மும்மொழி தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது எதிர்க்கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த தமிழக அரசு அனுமதி அளிப்பதில்லை என குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் தேசிய கல்வி மும்மொழிக் கொள்கையை அமல்படுத்த இந்து மக்கள் கட்சி சார்பில் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு தபால் அனுப்பும் நிகழ்ச்சி நடத்தப்படும் என்று கூறினார். மத்திய அரசின் தாய்மொழி தேசிய கல்விக் கொள்கை கொண்ட நவோதயா பள்ளிகளை தமிழ்நாட்டில் நிறுவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வள்ளுவர், வள்ளலார் ஆகியோரை வைத்து திமுக அரசியல் செய்யக்கூடாது என்றார். திருப்பரங்குன்றம் மலையில் அங்கு ஆடு சேவல் பலியிடுவதை தடுக்க வேண்டும் எனவும் மலை உச்சியில் உள்ள மசூதியை அகற்ற வேண்டும் எனவும் கூறினார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பேருந்து, ரயில் ஆகியவற்றை தாக்கியவர்களுக்கு மொழிப்போர் தியாகி என்று பெயரிட்டு அவர்களது குடும்பத்தினருக்கு ஓய்வூதியம் மற்றும் பண பயன்கள் வழங்கி வருவது கண்டனத்திற்குரியது என்றார். கள்ளு என்பது ஒரு வகை உணவு வகை, மருத்துவம் நிறைந்தது. ஆகவே கள்ளுக்கடைகளை தமிழ்நாட்டில் நிறுவ வேண்டும் என அர்ஜுன் சம்பத் கூறினார்.
ஆனா இந்த திமுக ஆட்சியிலே மக்கள் குரல், மக்களுடைய கோரிக்கை, இதற்காக ஒரு போராட்டம் நடத்துவோம் என்று சொன்னால் அதற்கு அனுமதி மறுப்பது. நம் தமிழகத்திலே மும்மொழி கல்வி திட்டத்தை அமுல்படுத்த வேண்டி தபால் கார்டு ஒவ்வொரு ஆண்டு நடத்துவோம். தபால் கார்டு நம்முடைய Governor உக்கும் ஜனாதிபதிக்கும் அனுப்பக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.